அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, யாழ்ப்பாணத்தில் இருக்க ஒரு பேரணியை பற்றி தான் பார்க்க போறோம். அது வந்து மே 1ஆம் தேதி மே தினம் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் தொடங்கி யாழ்ப்பாணம் லைப்ரரி வரைக்கும் ஒரு பேரணி ஒன்று நடக்க போகுது. அதாவது வந்து தொழிற்சங்கம் 12 தொழிற்சங்கங்கள் கிட்ட இணைந்து வந்து இந்த பேரணி நடத்தினோம். அந்த காணொலி தான் இங்கே பார்த்துக்கொள்ள போகிறோம். ஓகே, வாங்க நாங்கள் காணொலிக்கு போவோம். மற்ற வந்து காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். ஆசிரியர் சங்கத்தால் வந்து போராட்டத்துக்கு தயாராக பஸ்ஸில் வந்து இறங்கி வந்து கொண்டிருக்கிறோம். எங்காலையும் கொஞ்சம் ஆட்கள் நிற்கிறோம். எல்லாரும் வந்து தொடங்க போகுது, பேரணி வந்து ஆரம்பிக்க போகுது. அதில் பார்த்தோம்னா எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிற மக்கள் வந்து இப்போ நிறைய பேர் சேர்ந்துட்டோம். உங்களை போலீஸ்காரர் வந்து நிற்கணும் நிறைய பேர். எங்களுக்கு காட்டி கொள்கிறேன் என்ன மாதிரி இன்னும் ஆரம்பிக்கப்படையில இப்போ எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். எல்லாம் பஸ்ஸில் எல்லாம் வந்து இறங்கி இருந்தவ முதல்ல வந்து ஒரு கொஞ்சம் பேர் இருந்தால் இப்போ நிறைய பேர் வந்துட்டேன். இன்னும் மக்கள் சரியணுமோ இல்லையோன்னு தெரியல. நீ போக போக நாங்கள் அப்படி தொடர்ந்து பார்த்து கொள்கிற மாதிரி இருக்கும் என்ன மாதிரி. எங்களை பார்த்தோம்னா பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் வந்து நிற்கிறோம் பாருங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் சேர்த்துட்டோம். இந்த பதாகைகள் எல்லாம் தாண்டி எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறோம் பாருங்க. காட்டிக்கொள்கிறேன். எல்லா சங்கங்களும், அதிபர் சங்கம், ஆசிரியர் சங்கம், பல்கலைக்கழக சங்கம், அப்படி எல்லா சங்கங்களும் ஒன்றாக சேர்ந்து வந்து நடத்தினோம். இதில் வந்து இலங்கை ஆசிரியர் சங்கம் இருக்கு பாருங்க. இங்கால அதிபர் சங்கம், அப்படி எல்லாரும் வந்து நிற்கிறோம். நம்மளா காட்டிக்கொள்கிறேன்.
அமைப்புகளின் ஒன்றிணைந்த கூட்டாக இன்றைய தொழிலாளர் தின ஊர்வலம் இப்பொழுது யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்றது.
அமைப்புகளும் இணைந்து நடாத்துகின்ற மாபெரும் மேதின ஊர்வலம் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் இருந்து ஆரம்பமாகி யாழ் பொது நூலகம் வரையாக செல்ல இருக்கின்றது. இன்றைய மேதின கோஷங்களாக வழங்கு வழங்கு மூன்றில் இரண்டினை வழங்கு, நிறுத்து நிறுத்து மாணவரிடம் பணம் அறவிடுவதை நிறுத்து, ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் இரண்டு, ஆட்சிக்கு வந்த பின் எங்கே மூன்றில் இரண்டு, தனியார் மயப்படுத்தாதே தனியார் மயப்படுத்தாதே, கல்வியை தனியார் மயப்படுத்தாதே, விற்காதே விற்காதே கல்வியை விற்காதே, அடகு வைக்காதே அடகு வைக்காதே, கல்வியை IMF அடகு வைக்காதே, வழங்கு வழங்கு சுய நிர்ணய உரிமையை வழங்கு, தாரை வார்க்காதே துறையை தாரை வார்க்காதே, கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே.
பேரணி ஆரம்பிக்க போகுது பாருங்க.
2025 மே தின பேரணி இலங்கை ஆசிரியர் சங்கம், பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம், கிராமிய வலைப்பாளர் சங்கம், சமூக விஞ்ஞான ஓய்வு மையம், ஆய்வு மையம், தமிழ் சிவில் சமூக மையம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம், போராளிகள் நலன்புரி சங்கம், அகில இலங்கை கடற்தொழில் மற்றும் கமத்தொழில் சமூகங்களின் கூட்டமைப்பு, வலிகாமம் வடக்கு. நிறுத்து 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 நிறுத்து. ஆட்சிக்கு வருவதற்கு 3-2, ஆட்சிக்கு வருவதற்கு 3-2, ஆட்சிக்கு வருவதற்கு 3-2, ஆட்சிக்கு வருவதற்கு 3-2.
உட்படுத்தாதே, இந்திய விஸ்தரிப்புக்கு வாதத்தை உட்படுத்தாதே,
விஸ்தரிக்காதே, உட்படுத்தாதே, உட்படுத்தாதே,
இந்திய விஸ்தரிப்புக்கு வாதத்தை உட்படுத்தாதே.
பேரணி வந்து ஆரம்பிச்சு போய் கொண்டிருக்கு.
வழங்கு வழங்கு.
மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்கு.
வழங்கு வழங்கு.
மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்கு.
தீர்த்துவை தீர்த்துவை.
மலையக மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்துவை.
தீர்த்துவை தீர்த்துவை.
மலையக மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்துவை.
தீர்த்துவை தீர்த்துவை.
மலையக மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்துவை.
சீராக்கு சீராக்கு.
வளப்பகிர்வை சீராக்கு.
சீராக்கு சீராக்கு.
வளப்பகிர்வை சீராக்கு.
சீராக்கு சீராக்கு.
வளப்பகிர்வை சீராக்கு.
வலுப்படுத்து வலுப்படுத்து.
கிராமப்புற பாடசாலைகளை வலுப்படுத்து.
வலுப்படுத்து வலுப்படுத்து.
கிராமப்புற பாடசாலைகளை வலுப்படுத்து.
நிறுத்து நிறுத்து.
மாணவரிடம் பணம் அறவிடுவதை நிறுத்து.
நிறுத்து நிறுத்து.
மாணவரிடம் பணம் அறவிடுவதை ஆட்சிக்கு வந்தபின் எங்கே 3-2?
3-2. ஆட்சிக்கு வருவதற்கு 3-2.
ஆட்சிக்கு வந்தபின் எங்கே 3-2?
தனியார்மயப்படுத்தாதே தனியார்மயப்படுத்தாதே.
கல்வியை தனியார் மயப்படுத்தாதே.
தனியார்மயப்படுத்தாதே தனியார்மயப்படுத்தாதே.
கல்வியை தனியார் மயப்படுத்தாதே.
தனியார்மயப்படுத்தாதே தனியார்மயப்படுத்தாதே.
கல்வியை தனியார் மயப்படுத்தாதே.
விற்காதே விற்காதே.
கல்வியை விற்காதே.
விற்காதே.
கல்வியை விற்காதே.
விற்காதே. விற்காதே.
கல்வியை விற்காதே.
அடகு வைக்காதே.
கல்வியை IMF
அடகு வைக்காதே.
கல்வியை IMF.
வழங்கு வழங்கு.
சுய நிர்ணய உரிமையை
வழங்கு வழங்கு.
ஆட்சிக்கு வருவதற்கு 3-2. ஆட்சிக்கு வருவதற்கு 3-2.
ஆட்சிக்கு வந்தபின் எங்கே 3-2?
தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே.
கல்வியை தனியார் மயப்படுத்தாதே.
தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே.
கல்வியை தனியார் மயப்படுத்தாதே.
விற்காதே, விற்காதே.
கல்வியை விற்காதே.
விற்காதே, விற்காதே.
கல்வியை விற்காதே.
அடகு வைக்காதே, அடகு வைக்காதே.
கல்வியை IMF வைக்காதே.
வழங்கு, வழங்கு. வழங்கு, வழங்கு.
வளப்பகிர்வை சீராக்கு.
சீராக்கு, சீராக்கு.
வளப்பகிர்வை சீராக்கு.
வலுப்படுத்து, வலுப்படுத்து.
சாலைகளை வலுப்படுத்து.
வலுப்படுத்து, வலுப்படுத்து.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
மாணவரிடம் பணம் அறவிடுவதை நிறுத்து.
ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் இரண்டு.
ஆட்சிக்கு வந்தபின் எங்கே மூன்றில் இரண்டு?
ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு.
ஆட்சிக்கு வந்தபின் எங்கே மூன்றில் இரண்டு?
ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு.
ஆட்சிக்கு வந்தபின் எங்கே மூன்றில் இரண்டு?
நிறுத்து நிறுத்து.
மாணவரிடம் பணம் அறவிடுவதை நிறுத்து.
நிறுத்து நிறுத்து.
மாணவரிடம் பணம் அறவிடுவதை நிறுத்து.
நிறுத்து நிறுத்து.
மாணவரிடம் பணம் அறவிடுவதை நிறுத்து.
தனியார்மயப்படுத்தாதே, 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 தனியார்மயப்படுத்தாதே,
கல்வியை தனியார்மயப்படுத்தாதே.
தனியார்மயப்படுத்தாதே, தனியார்மயப்படுத்தாதே.
கல்வியை தனியார்மயப்படுத்தாதே.
விற்காதே, விற்காதே.
கல்வியை IMF-க்கு விற்காதே.
விற்காதே, விற்காதே.
கல்வியை IMF-க்கு அடகு வைக்காதே.
விற்காதே, விற்காதே.
கல்வியை விற்காதே.
அடகு வைக்காதே, வைக்காதே.
கல்வியை IMF-க்கு அடகு வைக்காதே.
அடகு வைக்காதே, வைக்காதே.
கல்வியை IMF-க்கு அடகு வைக்காதே.
அடகு வைக்காதே, வைக்காதே.
கல்வியை
வழங்கு வழங்கு. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். நீக்கு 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 நீக்கு. உட்படுத்தாதே, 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 உட்படுத்தாதே. வழங்கு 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 வழங்கு. தீர்த்துவை, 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 தீர்த்துவை.
சீராக்கு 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 சீராக்கு
பகிர்வை சீராக்கு,
சீராக்கு சீராக்கு
பகிர்வை சீராக்கு,
வலுப்படுத்து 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 வலுப்படுத்து.
ஒரு காட்டு எடுங்க.
வீதியடைந்து ஏனையின் வீதி வழியாக யாழ்ப்பாணம் பொது உலகத்தின் முன்னிலையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற மேடையிலே மாபெரும் எழுச்சி கூட்டம் நடைபெற இருக்கின்றது. மக்களே, தொழிலாளர்களே, உங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான இந்த போராட்டம். வழங்கு வழங்கு,
மூன்றில் இரண்டினை வழங்கு,
வழங்கு வழங்கு,
மூன்றில் இரண்டினை வழங்கு,
வழங்கு வழங்கு,
மூன்றில் இரண்டினை வழங்கு.
நிறுத்து நிறுத்து,
மாணவரிடம் பணம் அறவிடுவதை நிறுத்து,
நிறுத்து நிறுத்து,
மாணவரிடம் பணம் அறவிடுவதை நிறுத்து,
நிறுத்து நிறுத்து,
மாணவரிடம் பணம் அறவிடுவதை நிறுத்து.
ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு,
ஆட்சிக்கு வந்தபின் எங்கே மூன்றில் இரண்டு?
ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு,
ஆட்சிக்கு வந்தபின் எங்கே மூன்றில் இரண்டு?
ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு,
ஆட்சிக்கு வந்தபின் எங்கே மூன்றில் இரண்டு?
தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே,
கல்வியை தனியார் மயப்படுத்தாதே,
தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே,
தனியார் மயப்படுத்தாதே. விற்காதே, விற்காதே, கல்வியை விற்காதே, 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 கல்வியை விற்காதே, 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 கல்வியை விற்காதே, அடகு வைக்காதே, வைக்காதே, கல்வியை IMF அடகு வைக்காதே, அடகு வைக்காதே, வைக்காதே, கல்வியை IMF அடகு வைக்காதே, அடகு வைக்காதே, வைக்காதே, கல்வியை IMF அடகு வைக்காதே. வழங்கு, வழங்கு, தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையை வழங்கு, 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 தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையை வழங்கு, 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 தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையை வழங்கு. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே.